ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். மனசில் வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தை சுமந்துக்கிட்டு எப்படா நம்ம நினச்சது நிறைவேறும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க, நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். நம்ம இந்த வழிபாட்டு முறைகள் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதாவது நம்ம சாயை குருவாக ஏற்றுக்கிட்டு நம்மளோட குடும்ப வழக்கப்படி நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்ததை நம்ம சரியாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். ஆனால் பெரும்பாலும் மக்கள் இன்றைக்கி அதெல்லாம் சரியாக செய்கிறதில்ல. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களும் அதை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா சாயை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு அவர் காட்டுற வழியில் நீங்கள் முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போகணும், உங்களால் முடிஞ்ச வரைக்கும். முடியாதவங்க பரவாயில்ல, முடியும் போது வாய்ப்பு இருக்கும்போது முக்கியமான இடங்களுக்கு போகணும், முக்கியமான நேரத்தில் முக்கியமான பூஜையிலலாம் கலந்துக்கணும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம செலவு பண்ணுறவங்க பணக்காரங்க கிடையாது, நேரத்தை செலவு செய்கிறவங்க தான் பணக்காரங்க. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. அப்புறம் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலில் நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கிற அந்த அபிஷேகம், அந்த பூஜையிலலாம் கலந்துக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம இந்த குரு சரித்திரம் கேட்பதன் மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்ருக்கோம். அதுவும் முக்கியமாக அந்த பிரதோஷ கால நேரத்தில் கோவில்களுக்கு போகிறது எவ்வளோ நல்லது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கோம். எல்லாருக்கும் தெரியும், தெரியாததெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி யாரும் அதெல்லாம் சரியாக கடைபிடிக்கிறது கிடையாது. ஒரு ஒன்பது வாட்டி ஒரு மந்திரத்தை சொன்னால் உடனே நிறைவேறிடணும் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே நம்ம வந்து யோசிக்கிறோமே தவிர அதற்கான நேரத்தை ஒதுக்கி அங்கெல்லாம் போகணும், எதுக்காக நம்மளோட முன்னோர்கள் போனாங்க, அதெல்லாம் சும்மாவா, அதெல்லாம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பதில் நமக்கே கிடைக்கும். உடல்நிலை சரியில்லை அப்படின்னா மிருத்யுஞ்சய மந்திரம், எப்போதும் பயணத்தில் இருக்கிறோம், குடும்பத்தில் இருக்கவங்களோட பாதுகாப்புக்கு துளசி கவசம், பிரதோஷ டைமில் இந்த விரதம் இருக்கிறது, ஏகாதசி விரதம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் இரண்டு நல்ல விஷயங்கள். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த வைஷ்ணவி சகோதரி பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. வைஷ்ணவி சகோதரியோட அந்த சீமந்தம் வளைகாப்பு இன்விடேஷனை ஷீரடிக்கு அனுப்புனாங்க. நம்ம வச்சு சாமி கும்பிட்டோம், உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். வைஷ்ணவி சகோதரி நல்லபடியாக ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க இன்றைக்கி. வைஷ்ணவி சகோதரிக்கு நம்ம எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். குழந்தையும் அம்மாவும் நல்லபடியாக இருக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இரண்டு நாள் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கார்த்திக் சகோதரர் அவங்களோட மனைவி ஒன்பது வருடத்திற்கு அப்புறம் தாயாகியிருக்காங்க. ஒன்பது வருட போராட்டம் நல்ல முறையில் முடிவுற்றது, வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க.
சாய் சகோதரர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காரு கார்த்திக், அதை கேளுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
சாய் ஃபேமிலி எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். நான் கல்ஃப்லேருந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். நாகராஜனா உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா உங்களால் தான் நானும் என் ஒய்ஃபும் சாய்பாபாவோட தீவிர டிவோட்டி ஆனோம். நான் இப்போ ஏன் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் ஆச்சு. இது நைன்த் இயரு. பாபாவோட பிளெஸ்ஸிங்கில் எங்களுக்கு வந்து நல்லபடியாக ஒரு பேபி கேர்ள் வந்து பாபா கொடுத்துருக்காங்க லாஸ்ட் வீக். இப்போ வந்து ஒய்ஃபும் பேபியும் நல்லபடியாக இருக்காங்க. அப்புறம் பாபாவோட மிரக்கல்ல வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நடந்திருக்கு. நான் ஏன் இதை பர்டிகுலராக நான் சொல்கிறேன்னா வந்து எங்களுக்கு பண்ண அந்த டாக்டரை பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாய்பாபாவோட தீவிர டிவோட்டி. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா வந்து சாய்பாபாவோட ஹாஸ்பிட்டல், ஏன்னோ ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா சாய் நிவாஸ் சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், அது பார்த்திங்கன்னா பாம்பேயில். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஏன்னா இந்த இயர் நான் சொன்ன மாதிரி வந்து எங்களோட மேரேஜ் வந்து ஏன்னா மேரேஜ் ஆகி இது நைன்த்து வருஷமாக. ஸோ பாபாவோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நைன். அது மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இந்த இயர் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ கூட்டினீங்கன்னா வந்து நைன் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஏன்னா நான் ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரி கோஸ்ரம் ஹாஸ்பிட்டலில் வந்து சாரி டெலிவரி கோஸ்ரம் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகும்போது வண்டி வண்டி நம்பர் பார்த்திங்கன்னா வந்து நைன் கூட்டினா வந்து நைன் வந்துச்சு. ஸோ அந்த இது பார்க்க வந்து கொஞ்சம் வந்து க்ரேஸியாக இருக்கும். பட் ஆனால் வந்து உண்மையான வந்து நம்ம பாபா வந்து கும்பிட்றோம்ல, ஸோ அவங்களுக்கு வந்து தெரியும் இது எவ்வளோ வந்து என்ன அட்ராக்ட் பண்ணுறது, ஐ மீன் எவ்வளோ வந்து நம்ம வந்து சாய்பாபா வந்து ப்ளெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாய்பாபா வந்து நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. அப்பா வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து எந்த இதில் இருந்தாலும் அவர் வந்து கண்டிப்பாக கூடயே இருப்பார். அதே மாதிரி அப்பாவோட வழிகாட்டுறதுனால தான் நாங்கள் வந்து லாஸ்ட் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கந்தஷ்டிக்கு ஏன்னா விரதம் இருந்து இருந்தோம் நானும் ஒய்ஃபும். ஸோ லார்ட் முருகனோட பிளெஸ்ஸிங்கோட அப்பாவோட வழிகாட்டி அந்த அப்பாவோட பிளெஸ்ஸிங்கோட எங்களுக்கு நல்லபடியாக வந்து பேபி பிறந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரியே வந்து யார் யாரெல்லாம் வந்து பேபி கோசரம் வெயிட் பண்ணுறீங்களோ, I am sure that Baba வந்து கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வந்து வழி காமிப்பாங்க. நான் அவங்களுக்கோசரம் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. அதுமாதிரி நானும் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓம் சாய்ராம். நல்ல நினைப்போம், நல்ல நடக்கும். Thank you.
Sashti விரதம், அதாவது ஒரு பழமொழி நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்போம். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது சட்டியில் இருந்தால் தான் அதை எடுக்கிற கரண்டியில் வந்து வருமா. இந்த ஒரு பழமொழியே ரொம்ப ரொம்ப தவறான ஒரு பழமொழி. அதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில், அதாவது கருப்பையில் வரும். சஷ்டியில் விரதம் இருந்தால் கரு உருவாகும். அதான் அதற்கான அர்த்தம். இந்த சஷ்டி விரதம் வந்து பல வகையில் வந்து உதவி புரியும். என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் ஒரே ஒரு முறை தான் சஷ்டி விரதம் வந்து இருந்தேன். இந்த வருடம் வந்து இருக்க முடியல. ஏன்னா இந்த வருடம் கொஞ்சம் ட்ராவல்லாம் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அந்த விரதம் வந்து சரியாக இருக்க முடியாதுங்கிறது எனக்கே தெரியும். அதனால் சஷ்டி விரதம் வந்து இருக்கலை. போன வருடம் நான் வந்து சஷ்டி விரதம் இருந்தேன். சஷ்டி விரதம் இருந்ததுக்கு இது அதெல்லாம் நல்லபடியாக முடித்ததுக்கு அப்புறம், விரதத்தை முடித்ததுக்கு அப்புறமா தான் என்னோட அந்த உடலில் இருக்க அந்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பித்தது. அதற்கான மருத்துவம் என்ன அப்படிங்கிறதே எனக்கு வந்து புரிய ஆரம்பித்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய குரல் எப்படி இருந்தது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக எவ்வளவு குரல் வந்து மோசமாக இருந்ததுன்னு. இந்த சஷ்டி விரதம்லாம் இருந்து முடித்ததுக்கப்புறமா தான் அந்த ஒரு சில மாற்றங்கள்லாம் நிகழ ஆரம்பிச்சது. சஷ்டி விரதம் இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். குருவோட வழிகாட்டுதலோடு நம்ம இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஈடுபடணும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பிரதோஷ விரதம். இந்த பிரதோஷ நேரத்தில் சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகம் நடக்கும் சிவன் கோவிலில். ஒரு முறை போய் பாருங்கள், வாரம் வாரம் போவீங்க. அதுவும் முக்கியமாக சனி பிரதோஷம் வந்துச்சுன்னா விடவே கூடாது, கண்டிப்பாக போகணும். ஈவினிங் டைமில் நடக்கும், நாலு மணிக்கு மேலே ஒரு ஆறரை மணிக்கு வரைக்கும் முடிஞ்சிடும். நாலரை மணிக்கு போல் ஆரம்பித்தாங்கன்னா ஒரு ஆறரை மணிக்கு வந்து முடிஞ்சிடும். பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வாங்க. உடலில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாகும். வீட்டில் இருக்க எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எந்த குறையாக இருந்தாலும் சரியாகும். உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா கூட நீங்கள் போகலாம். உங்கள் வீட்டில் யாருக்காவது உங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது, அவங்களுக்காக நீங்கள் போகலாம். உங்களோட குழந்தைகளுக்காக, படிப்புக்காக, திருமணத்திற்காக, பொருளாதார மேம்பாட்டிற்காக, இப்படி எந்த குறைய வேணால் இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க. எந்த ஒரு பிரார்த்தனை கூட எதுவுமே வேணாம். நீங்கள் சும்மா போயிட்டு போயிட்டு வாங்க போதும். முடிஞ்சால் ஒரு ஒன்பது வாரம் பதினோரு வாரம்னு கணக்கு வச்சு போயிட்டு வாங்க. இடையில ஏதாவது போக முடியலையா பரவாயில்ல, அடுத்த வாரம் போங்க. அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. முடியும் போது எல்லாம் போயிட்டு வாங்க. அது எல்லாம் எங்கேயும் நம்ம போகிறதே கிடையாது. இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு. என்னென்னா, சாயோட தீவிரமான பக்தன் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலலாம் வேறு சாமி படமே சில பேர்லாம் வைக்கிறதே இல்லை அப்படிங்கிறாங்க. சாய் அதை விரும்பவே மாட்டார். சாய் இருக்கும்போது அவர் எல்லா கோவிலையும் புதுப்பித்தார். ஷிரடியில் இருக்கிற எல்லா கோவிலையும் புதுப்பித்தார். நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம் சச்சரிதத்தில். சச்சரிதத்தை வெறும் வந்து நிறைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் இருக்கிற கருத்துக்களை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் முக்கியம். சாய் திரும்பவும் திரும்பவும் படிங்க படிங்க, இதை படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் சொல்லியிருக்காரு, இதை படிக்கிறவங்க கூட நான் இருப்பேன், அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதில் இருக்கிறத வந்து புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியமே தவிர தகவல் சேகரிப்பு புத்தகமாக தான் இருக்குது.
பல பேர் பார்த்தோம்னா அதில் இருக்க தகவலை வந்து சேகரித்து வச்சு அதை இந்த இடமா இங்கே இருக்குது, அந்த இடமா அங்கே இருக்குது, அவரோட பேர், அவரோட டேட் ஆஃப் பர்த்து, அவர் இந்த இடத்துல வாழ்ந்தார், இது நமக்கு முக்கியம் முக்கியம் இல்லை அப்படிங்கிற அந்த விவாதத்துக்குள்ளே போகிறத காட்டிலும் அதில் நடந்த நிகழ்வுகளுக்குண்டான ஆழமான அந்த கருத்து அதுதான் முக்கியம். சாய் ஏன் எல்லா கோவிலையும் புதுப்பிக்க சொல்லணும்? ஏன் எல்லா மதத்தினரையும் ஒன்று பட பட்டு வைக்க வைக்கணும்? ஆ நம்மளோட சேனல் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் சமீபத்தில் தான் போகிறதில்ல, வருஷத்தில் ஒரு தடவையாவது நம்ம இதுக்கு போயிட்டு வந்துடுவோம். எங்கே வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். நமக்கு மேரி மாதாவும் ஒன்று தான், மாரியம்மனும் ஒன்று தான். சாய் பக்தர்களுக்கு நம்ம சேனலில் கிறிஸ்துவ சமூகத்தை பார்க்குற சமூ சமூகத்தை சேர்ந்தவங்களும் நம்மளோட வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாயை வணங்குறவங்க நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாய் சச்சரிதம் புக்கு வந்து விநியோகிப்பதற்கு பல வகையில் வந்து உதவி செய்தாங்க இரண்டு சமூகத்தை சேர்ந்தவங்களும். இந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் வேறு எங்கேயுமே நடக்காது, நம்ம சாய்கிட்ட மட்டும்தான் நடக்கும். உங்களோட சாயை குருவாக ஏற்றுக்கிட்டு உங்களோட முன்னோர்கள், நம்மளோட முன்னோர்கள் ஆன்மீகம் சார்ந்து நமக்கு எந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் மறக்காமல் சாயோட வழிகாட்டுதலோட இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆன்மீகம் சார்ந்து எதையும் விடக்கூடாது. நம்மளோட கலாச்சாரத்துலேருந்து நம்மளோட பண்பாட்டிலேருந்து எதையுமே விடக்கூடாது. அதையும் நல்லா மனசில் ஞாபகப்படுத்திக்கோங்க. சாய் ஏதோ வித்தியாசமாக ஒரு பாதையெல்லாம் போட்டு கொடுக்கல உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே கடைப்பிடித்ததை அவங்க விடக்கூடாது அப்படிங்கிறத தான் அவர் வந்து போதிச்சிருக்காரு. அதே நேரத்தில் எந்த ஒரு பாகுபாடும் மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். அதுதான் ஆன்மீகத்தில் மிக மிக முக்கியமானது. அதையும் அவர் போதிச்சிருக்காரு. அதற்காக தான் அவர் அவரோட அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு மகா அவதாரமாக வாழ்ந்து காமிச்சார். கடவுளோட அனுகிரகம் இல்லாமல் குருவால் உதவி செய்ய முடியாது. அதே நேரத்தில் கடவுளோட அனுகிரகம் வேணும்னா குருவோட உதவி வேணும். குரு ஒரு கண்ணுனா கடவுள் ஒரு கண்ணு. எப்போதுமே அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம குருவோட பாதையில் நம்ம கடவுளை நோக்கி போவோம். கடவுளோட அனுகிரகத்தாலையும் நம்ம சாயோட வழிகாட்டுதலாலையும் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு நம்புங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்மளோட குரு நம்மளை நல்வழிப்படுத்தி கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கார். இனிமேலும் கொண்டுட்டு போவார். சரி வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்தநாள்னு பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஆதிரன் தம்பிக்கு மூன்றாவது வருட பிறந்தநாள். இன்றைக்கி வந்து தேர்டு பர்த்டே. ஆதிரன் தம்பிக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யோகேஸ்வரி அம்மாவுக்கு, யோகா அம்மா அம்மாவுக்கு எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள். யோகா அம்மாவுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அம்மாவுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த லாவண்யா சகோதரிக்கு பதிமூன்றாவது பிறந்தநாள். லாவண்யா சகோதரிக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். லாவண்யாவுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக தம்பி பாலாஜிக்கு பதினான்காவது பிறந்தநாள். பாலாஜி தம்பிக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சுமதி சகோதரிக்கு இன்றைக்கி பிறந்தநாள். சுமதி சகோதரிக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அவங்களுக்கும் நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்ததாக தம்பி ஜஸ்வந்த் சாய்க்கு, ஜஸ்வந்த் சாய் அவருக்கு வந்து பன்னிரெண்டாவது பிறந்தநாள். அவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவருக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த செல்வி அம்மாவுக்கு நேற்று பிறந்தநாள். அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல முடியல நேத்தி, அதனால் இன்றைக்கி அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அவங்களுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இவங்கள மாதிரி இன்றைக்கி யாருக்கெல்லாம் பிறந்தநாளோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். யார் யாரெல்லாம் இக்கட்டான நிலையில் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்துக்கலாம். எல்லாரோட பிரார்த்தனை நிறைவேறி எல்லோரும் சந்தோஷமாக நம்ம சாய்க்கு நன்றி சொல்லலாம். நம்ம சாய் காட்டும் ஆன்மீக பாதையில் பயணம் செய்வோம். சாய் நிச்சயமாக நம்மளை நல்வழிப்படுத்துவார். நமக்கு தேவையான உதவியை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிச்சயம் செய்து கொடுப்பார். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.